ஒருவன் உயிர் வாழ உணவு எந்தளவு அவசியமோ அதேபோல் அவன் உணர்வோடு வாழ வரலாறு அவ்வளவு முக்கியம். நம் இன முன்னோர்களின் அறம் சார்ந்த போர் முறைகளையும் அவர்கள் நமக்காக விட்டுச் சென்ற வீர வரலாறுகளையும் இன்றைய தலைமுறைகளுக்கு எடுத்துச் சொல்வதே நமது நோக்கம். நம் தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய தொன்மை அடையாளம் உண்டு. பண்டைய காலத்தில் காடுகளிலும் மலைகளிலும் மனிதன் நாடோடியாக வாழும் போதே தமிழ் சமூகம் நாகரிகத்தின் முன்னோடியாக இருந்தது. மனிதன் இலைகுலைகளை உடுத்தி அலைந்த போதே தமிழ் சமூகம் இலக்கிய இலக்கணம் வகுத்து உலகிற்கு அளித்தவன். நம்மை ஆண்டதை முதற்கொண்டு நம் மண்ணின் பெருமைகளையும் நமக்கு உணர்த்தியுள்ளான். ஆனால் தமிழ் சமூக இளைஞர்களோ சினிமா, போதை, புகையிலை போன்ற மாய வலையால் மதிமயங்கி கிடக்கின்றார்கள். தமிழர்களின் வீரத்தையும் நாகரிகத்தையும் பறைசாற்றும் பொருட்டு கீழடியில் கிடைத்த ஆவணங்களே போதுமானது. இங்குதான் நாம் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். ஒரு பொருளை புதைத்து வைத்தால் எத்தனை வருடங்கள் ஆனாலும் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் வரலாற்றை மறைத்து வைத்தாலோ மறந்து விட்டாலோ அதை மீட்டெடுக்காமல் இருப்பது தமிழ் சமூகத்துக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம். எனவேதான் வரலாற்றில் மறைக்கப்பட்ட வீர சரித்திர மன்னர்களை பற்றி இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். பண்டைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை போரினால் பல லட்சம் மக்கள் கொன்று அழிக்கப்பட்டார்கள். இன்றைய சூழலில் அணு ஆயுதங்கள் போன்ற அழிவின் சக்தியினால் பயமுறுத்தும் மிருகத்தனமான தாக்குதலினாலும் போர் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று வரை உலகில் பெரிய நாடான அமெரிக்கா தொடக்கம் சிறிய நாடான நம் இலங்கை வரை மனிதத்தன்மையற்ற போர் முறைகள் கையாளப்பட்டு வருகின்றது. முதல் முதலில் உலகிற்கு மனிதாபிமான போர் முறைகளை அறிமுகப்படுத்தியவன் தமிழன் மட்டுமே. நாமும் மற்றவர்களைப் போல் அரக்கத்தனமான முறைகளை கையாண்டிருந்தால் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்களோ கொள்ளையடிக்க வந்த முகலாயர்களோ நம்மை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்திருக்க மாட்டார்கள். வரலாறை மாற்றி எழுதப்பட்டிருக்கும். சுதந்திரத்தின் தேவையும் இருந்திருக்காது. அறம் சார்ந்து போர் புரிந்த முக்கியமான தமிழ் மன்னர்களில் மறக்கடிக்கப்பட்ட மன்னர்கள் மூன்று பிரிவினர். அவர்களே சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆவர். ஆதி மனிதன் இறைவனோடு சேர்ந்து இயற்கை வழிபாடுகளை கடைபிடித்தான். இந்த மூன்று பிரிவினர்களும் இயற்கையை கடைபிடித்தனர். அதனால் சூரிய மரபினர் சோழ நாடு என்றும், சந்திர மரபினர் பாண்டிய மரபென்றும், அக்கினி மரபினர் சேர நாடு என்றும் அழைக்கப்பட்டார்கள். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் மூவருமே தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் இத்தமிழ்குடி சமூகத்திற்கும் எண்ணற்ற தொண்டுகளை ஆற்றினர். கோவில்களில் கல்வெட்டுக்கள், போரில் வெற்றி பெற்ற நினைவுச் சின்னங்கள் என எண்ணற்ற அழியா நினைவுகள் மூலம் இன்றும் தமிழ் மொழியின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியவர்கள் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள். தமிழ் சமூகத்தின் ஒப்பற்ற பெருமைகளில் ஒன்று சேர, சோழ, பாண்டியர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பெருமைப்படுத்தி சிறப்பு செய்தனர். இன்றைய அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டியது தமிழனின் உயரிய பண்புகளாகும். தலைமை பண்பின் தனித்துவம், ஈகை குணத்தின் இனிமை, வழி நடத்துவதில் வல்லமை, உலகையே கட்டி ஓர் இனத்தின் கீழ் ஆட்சி செய்த மாண்பு, இவை அனைத்துமே போற்றுதற்குரிய பண்புகளாக தமிழ் சமூகத்தை உயர்த்துகின்றது. இவ்வாறு தமிழனின் பெருமையையும் நாமும் உணர்ந்து நமது பிற்கால சந்ததியினருக்கும் தமிழனின் பெருமையை அறிய வைப்போம்.